இலங்கையில் முச்சக்கர வண்டியொன்றில் பயணித்த போது பின்னால் சுரத்தி வந்த நபரொருவரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு ஆபாசமாக தன்னை வெளிப்படுத்தியதால் அச்ச உணர்வுடன் இருந்ததாக தென்கிழக்கு ஆசியா முழுவதும் தனிப்பயணம் செய்து வரும் இருபத்தி நான்கு வயதுடைய நியூசிலாந்து பெண் ஒருவர் தெரிவித்துள்ளார். கிறிஸ்டர்ச்சைச் சேர்ந்த மோலி என்ற குறித்த பெண் ஆபாசமாக தன்னை வெளிப்படுத்திய குற்றத்திற்காக அந்த நபர் கைது செய்த உள்ளூர் போலீசாரின் விரிவான நடவடிக்கையால் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் சிலர் இந்த சம்பவத்துக்காக தன்னையே குற்றம் சாட்ட முயன்றது அவருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது தனிப்பயண பயண சாகசங்களை இன்ஸ்டாகிராம் கணக்கில் ஆவணப்படுத்தும் இந்த இளம் பயணி தனது பதவியில் சில கருத்துக்களையும் பகிர்ந்துள்ளார். இது ஒரு தனிச்சம்பவம். ஒரு நாட்டையே அல்லது தனியாக பயணிக்கும் பெண்ணையோ பயணத்தையோ வரையறுக்க கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த காணொலி அந்த அளவுக்கு பெரிய அளவில் வைரலாகும் என்றும் தான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அது பெண்களின் பாதுகாப்பு, தனிப்பயணம் செய்தல் மற்றும் இன்று நான் எதிர்கொள்ளும் யதார்த்தம் பற்றிய உண்மையான உரையாடலை தொடங்கினால் அது பயனுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது ஒரு மாத கால பயணத்தில் தான் மிகவும் பாதுகாப்பாக இருந்ததாகவும் இலங்கை ஒரு அற்புதமான தீவு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தனிநபரின் நடத்தையால் இலங்கை மீதான பொதுவான கருத்துக்கள் மாறிவிடக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பெண்கள் பயமின்றி எங்கு வேண்டாலும் என்றாலும் பயணம் செய்ய முடியும் என்றும் அதற்கு அவர்கள் தங்கள் இருப்பை நியாயப்படுத்த வேண்டியதில்லை என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தனது ஆதரவாளர்களுக்கும் விரைந்து நடவடிக்கை எடுத்த இலங்கை சுற்றுலா காவல்துறையினருக்கும் நன்றியை தெரிவித்துள்ள அவர், இந்த உரையாடலை தொடர்வோம், ஆனால் உலகம் முழுவதும் நல்ல மனிதர்களே நிறைந்துள்ளார்கள் என்பதையும் நினைவில் கொள்வோம் என்றும் முடித்துள்ளார்.